ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம ஹாப்பி கிச்சன்ஸில் சூப்பரான சுண்டைக்காய் வத்தல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதோ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்த சுண்டைக்காய் இப்போது இதை நீட்டாக வாஷ் பண்ணிடலாங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஒன்ஸ் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. சுண்டைக்காயில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. மெயினாக வயிறு சம்மந்தமான நிறைய பிரச்சனைகளை இது குணப்படுத்தும். நம்ம ரெகுலராக இதை டிஷ்ஷஸில் ஆட் பண்ண முடியாதனால இந்த மாதிரி வத்தலாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எதுக்கு வேணால் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ கழுவி எடுத்திருக்க சுண்டைக்காயை இந்த மாதிரி உரலில் போட்டு நல்லா தட்டி எடுத்துருங்க. ஒரு சுண்டைக்காய் ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆயிருந்தால் போதுங்க, ரொம்ப தட்ட தேவையில்லை. இந்த மாதிரி உடஞ்சி வந்திருந்தால் போதும். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா சுண்டைக்காயும் இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டேன். இதையும் ஒன்ஸ் அகைன் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அந்த விதையெல்லாம் நிறைய வெளியில் வந்திருக்கும் இல்லையா, அதையெல்லாம் வாஷ் பண்ணி ஒன்ஸ் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். விதைகள் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக வெளியில் எடுக்கணுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்ம விதையோடையே யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான். இதை நான் இப்போது வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இந்த தட்டி வச்ச சுண்டைக்காயில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் உள்ளே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிடுங்க. இந்த சுண்டைக்காய் மூடி வர அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மஞ்சள் தூளும் உப்பும் எல்லா சுண்டைக்காயிலையும் உள்ளே நல்லா இறங்கி வரணும். இதை ஸ்டவ்வில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக கொதிச்சா போதுங்க, ரொம்ப காய தேவையில்லை. Because வெயிலில் வச்சு தான் எடுக்க போகிறோம். ஹாஃப் குக் ஆனால் போதும். இதை 2 to 3 days நல்லா வெயிலில் வச்சு எடுத்துருங்க. பேஸ்ட் ஆன் சன்லைட். நல்ல வெயிலாக இருந்தால் 2 டேஸில் காஞ்சிடுங்க. கொஞ்சம் மிதமான வெயிலாக இருந்தால் ஒரு 3 டேஸ் மாதிரி ஆகும். ஆஃப்டர் 2 டேஸ் பார்த்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி ப்ரௌனிஷ் கலர் அண்ட் ஒரு க்ரீனிஷ் மாதிரியான ஒரு கலரில் நமக்கு சுண்டைக்காய் கிடைக்கும். அவ்வளோதாங்க. இந்த சூப்பரான சுண்டைக்காய் எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு வேணுன்றப்ப இந்த மாதிரி குட்டி பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இப்போ சுண்டைக்காயை உள்ளே போட்டு எடுத்தோன்னா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகும்போது எடுத்தோன்னா போதுங்க. மொறு மொறுன்னு கிறிஸ்பியான சூப்பரான சுண்டக்காய் வத்தல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஹாப்பி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.